மதுரையிலே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் வந்தது என்பதை தாண்டி கட்டுப்பாடே இல்லாத கூட்டமும் வந்தது. பகல்ல வந்து வெயில்ல சுருண்டு விழுந்ததுல இருந்து குழந்தைகள் வந்து வெயில் தாங்காம கதறி அழுததுல இருந்து பல பேர் மயக்கம் அடைந்து பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆனது. ஏறத்தாழ மூன்று உயிரிழப்புகள்.
கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு அந்த கொள்கையை சொல்லிட்டு தானே சார் இருக்காரு.
இல்ல, இதுவே ஒரு காமெடியான ஒரு விஷயம். அரசியல் எதிரி வேற, கொள்கை எதிரி வேறன்னு சொல்றது. இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சனாதனத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். என்ன சனாதனம் இருக்கிற கொள்கையை எதிர்க்கிறோம், அப்ப அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம்னு திருமாவளவன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல.
தவெக வர்சஸ் திமுக தான் அடுத்த தேர்தல் அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்ல, அப்படி சொல்றது மூலமாக அதிமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டிலே முற்றிலுமாக அழிந்து விட்டதா? அப்ப எம்ஜிஆர் நான் வந்து ரோல் மாடலா எடுக்கிறேன்.
ஸ்டாலின் அங்கிள் புரிதா uncle, you are very wrong uncle அப்படின்னு சொல்றாரு.
மாண்புமிகு பிரதமர் அவர்களே, மிஸ்டர் மோடிஜி, ஏ சொல்லிப்பாரு, மோடி அங்கிள் அவர்களே, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீ அரசியல் பண்ணிடுவியா அங்கிளே அப்படி சொல்லிப்பாரு பாப்பா.
மிஸ்டர் மோடிஜி
தலைவான் ஒரு படத்தை ரிலீஸ் ஆக விடாம ஜெயலலிதா காலத்துல சீரழிஞ்சு இல்ல, அப்பனும் மயனும் போய் எஸ் ஏ சந்திரசேகர் போய் பார்த்தியல்ல, கையை கட்டிக்கிட்டு பேசுறேல்ல, அன்னைக்கு சொல்லேன் பாப்பா, ஜெயலலிதா ஆண்டி ஆண்டி என்ன ஆண்டி இப்படி பண்ணிட்டீங்க, கேட்டியா நீ? உன்னுடைய ஒற்றை முகத்துக்கு இவ்வளவு செல்வாக்கு இருப்பதாக நம்பிக்கொண்டு பேசுகிறாயே, அப்ப பகுதி சார்ந்த தலைவர்கள் உருவாவதற்கு நீங்க விரும்பலையா, அனுமதிக்கலையா? ஒற்றை முகம்னு சொல்வது இதானங்க சர்வாதிகாரம். இதுக்கு தாங்க மன்னர் ஆட்சியை நம்ம ஒழிச்சு கட்டினா. மன்னராட்சிக்கு எதிராக தான் நீங்க பேசுறோம்னு சொல்றீங்கல்ல, vijay மன்னர் போலதான் நடத்தப்படுகிறாரு. எல்லாரும் வந்து என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஐம்பத்தி ரெண்டு வயசுல தூய்மை பணியாளர் போராட்டம் நடக்குதா, போராடுறேன் வந்து என்னை பாரு. நான் என்ன கேட்கிறேன், vijay அவர்கள் ஏதாவது மாற்றுத்திறனாளியா, நடமாட முடியாத இடத்துல இருக்கிறாரா, நடக்க முடியாத இடத்துல இருக்கிறாரா, என்ன காரணம் நான் கேட்கிறேன்.
வந்தா கூட்டம் வந்தது.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், மாநாட்டுக்கு கூட்டம் வருதுல, ஏன் இங்க போன?
வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டத்தை பார்த்தீங்களா சார்? மதுரையில் மதுரையே குலுங்குது, மிகப்பெரிய ஒரு கூட்டம். வந்து நாங்கள் இது உறுப்பினர், தொண்டர், ரசிகர்னு சொல்லாதீங்க, இது வந்து படை, நாங்கள் வந்து ஒரு போருக்கு போக போகிறோம் அப்படின்னு பேசுகிற ஆதவர்ஜுன் எல்லாமே அதை தான் பேசுகிறாரு. விஜயனுடைய பேச்சு எப்படி பார்க்குறீங்க? பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, பல கேள்விகளுக்கு விடயம் சொல்லியிருக்கிறாரு. அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாருன்றத தொடர்ந்து எல்லா பேச்சிலுமே சொல்லிட்டு இருக்காங்க. விஜயனுடைய பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அவங்க வைக்கிறது என்னன்னா, வரலாறு திரும்புகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்ணி ஒரு வேலை திட்டத்தோட இறங்குறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த மாநாட்டை?
மதுரையிலே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் வந்தது என்பதை தாண்டி கட்டுப்பாடே இல்லாத கூட்டமும் வந்தது. நீங்க பார்த்தீங்கன்னா பகல்ல வந்து வெயில்ல சுருண்டு விழுந்ததுல இருந்து குழந்தைகள் வந்து வெயில் தாங்காம கதறி அழுததுல இருந்து பல பேர் மயக்கம் அடைந்து பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆனது. ஏறத்தாழ மூன்று உயிரிழப்புகள்.
பேனர் கட்டுவதிலே முதல் கட்டமாக காளீஸ்வரன் ஒருத்தர் இறந்து போனது. அப்புறம் அதற்கு பின்பு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து போன ஒருத்தர் வந்து இறந்து போனது என்று வரிசையாக வந்து நீங்கள் வந்து மரணங்களும் நிகழ்ந்திருக்கு. அதற்கு இரங்கலே தெரிவிக்காம அப்படி ஒரு கல்ச்சரே அவங்ககிட்ட இல்லை. ஒரு உயிர் இழப்பு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நூறு அடி கொடிக்கம்பம் வந்து ஒருவேளை விஜய் வருகிற போது அவர் வாகனத்தின் மீது சரிந்திருந்தால் இதை இயல்பாக எடுத்துக்கொண்டிருப்பார்களா? ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், எல்லாருடைய உயிர் முக்கியமானதுன்னு சொல்றதுக்காக சொல்றேன். அவர் மே அவர் மேல கொடிக்கம்பம் சாஞ்சு விழுகணுங்கிற கெட்ட எண்ணத்தோட சொல்றதா எடுத்துக்கிற வேண்டாம். எல்லாருடைய பாதுகாப்பு முக்கியமானது இல்லையா? அப்ப இவங்க இவங்க வந்து போன மாநாட்டில் குடிக்க தண்ணி இல்லாம வந்து எல்லாரும் கதறினாங்கன்ன உடனே இந்த மாநாட்டில் தண்ணீர் பாட்டில வந்து சேர்த்துருக்காங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு இவங்களுக்கு ஒரு பத்து இன்டர்வியூ பேச வேண்டியது இருக்குது.
அதுக்கு ஆமா, அதுக்கே ஒரு வருட காலம் வந்து அவங்க அரசியல் கற்றுக்கொள்வதற்கு, சாதாரண அத்தியாவசிய தேவைகளை கற்றுக்கொள்வதற்கு ஒரு லட்சம் சேர் போட்ட இடத்துல பத்தாயிரம் சேரை உடைச்சிட்டாங்க. அப்போ ரோஹிணி தேட்டரில் படம் பார்க்கும்போது என்ன வேலை பார்ப்பாங்களோ அதே வேலையைத்தான் மாநாட்டில் பார்த்துருக்காங்க. அப்போ ரசிகர்களாக இருக்கிறார்களே தவிர தொண்டர்களாக மாறிவிட்டார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி அதற்குள்ள இருக்கு. ஒரு லட்சம் பேருக்கு மேல வந்து சேர் மட்டும் போட்டது ஒரு லட்சம் பேர், ஃப்ளோட்டிங்ல வந்துட்டு போனவன் அதில் நிறையா இருக்கலாம், கூடுதல் பல லட்சங்கள் கூட இருக்கலாம். அது நமக்கு வந்து குறைத்து மதிப்பிடலை. நூறு கழிப்பறைகள் தான் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு இன்னொன்று ஒரு கேள்வி, எதற்காக பகலிலே கூடினார்கள்? ஏன் மத்தியானம் மூன்றரை மணிக்கெல்லாம் அவர் வந்து மேடைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இந்த கூட்டம் ஏன் மாலை நேர கூட்டமாக நடக்கல? மாநாடுன்னு அவங்க சொல்லிக்கிட்டாலும் இது ஒரு பொதுக்கூட்டம் தான். அவர் குறுக்க மறுக்க நடக்கிறாரு, அந்த ரேம்ப்னு சொல்லக்கூடிய வாக்குல வந்து நடக்கிறாரு, அவ்வளவுதானே தவிர அவர் முகம் பார்க்க வந்த கூட்டம்ங்கிறதுனால தான் அவர் அந்த ரேம்ப் வாக்குல நடந்த உடனே பார்த்த உடனே கொஞ்சம் பேர் கிளம்பியிருக்காங்க. அப்ப கொள்கை கேட்க வந்த கூட்டமா, அரசியலை மாற்ற வந்த கூட்டமா, முகம் பார்க்க வந்த கூட்டமா, அந்த அப்ப ஒரு வசீகரத்திற்கான கூட்டமா, பல கேள்விகள் நமக்கு இருக்கிறது. கரி கரிஸ்மாட்டிக் லீடர்லாம் சொல்றீங்கள, அது உண்மையிலேயே வந்து ஆளை பார்த்தா போதுமா? வேற சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள்னு ரொம்ப பேர் மல்லு கட்டி மாரடிச்சு ரொம்ப வருஷமா பேசுறாங்களே, அதெல்லாம் தேவையே இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது ஒரு கூட்டத்தை வந்து நீங்கள் வந்து கலந்து கொண்ட பின்பு உங்களுடைய ஆழ் மனதுக்குள்ள அந்த கொள்கைகளையோ அந்த கோட்பாடுகளையோ சுமந்து சென்று வாழ்நாள் முழுக்க இதை பின்பற்ற வேண்டும் என்று உருவாகிற கூட்டம் தான் ஒரு கட்சியினுடைய தொண்டராக நம்ம கருத முடியும். இப்போ நம்ம சினிமா தேட்டருக்கு போகிறோம், ஓப்பனிங் ஷோவுக்கு வந்து பெரிய கூட்டம் வருது, ரசிக்கிறோம், கை தட்டுறோம். அது வந்து உண்மை இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா திடீர்னு விமானத்தில் வந்து கீழே குதிச்சு சண்டை போடுவார், போய் ஒத்த கையில கூட சில சில படங்கள்ல வந்து லாரியவே மறிக்கிறாங்க, ட்ரெயினை நிப்பாட்டியிருக்காங்க ஒத்த கையில். உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் படம் அப்புறம் அதெல்லாம் நிஜத்தில் வந்து முடியுமா? ட்ரெயின் வந்து கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சுன்னா கூட ஏறி போகும்போது தவறி விழுந்து அந்த இடைவெளியில் செத்தவன்லாம் கூட இருக்கான். சாதாரண ஆள் கிடையாது. மிக முக்கியமான ஆட்கள், வீர தீர சாகசங்கள்லாம் செஞ்சவன்லாம் சின்ன சின்ன விபத்துல இறந்துருக்கிறாங்க. அப்ப சினிமா வேறு, கற்பனை வேறு, நிஜம் வேறுங்கிறத படம் பார்க்குறவன் ஒன்று அந்த நேரம் கைதட்டுவோம், அந்த நேரம் உணர்ச்சி வசப்படுவோம். அப்ப இது வந்து மேடையில் நிகழ்த்தப்பட்ட ஒரு அரசியல் சினிமாவா என்ற ஒரு கேள்விலாம் இதுல இருக்கிறது எனக்கு.
இல்லை, ஓரளவுக்கு சொல்லி அனுப்பிடுறாரு சார். நம்ம இப்போ வரலாறு திரும்ப போகிறது, அறுபத்தேழு எழுபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் எல்லா இடத்துலையும் விஜய் தான் நிற்க போறான்னு நினைச்சு நீ ஓட்டு போடணும் அப்படின்னு இருக்காரு. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு அந்த கொள்கையை சொல்லிட்டு தானே சார் இருக்காரு.
இல்லை, இதுவே ஒரு காமெடியான ஒரு விஷயம். அது அரசியல் எதிரி வேற, கொள்கை எதிரி வேறன்னு சொல்றது இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சனாதனத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னா சனாதனம் இருக்க கொள்கையை எதிர்க்கிறோம், அப்போ அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம்னு திருமாவளவன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்ல. சனாதனத்தை எந்த கட்சி வந்து கோட்பாடாக வைத்திருக்கிறது? பாஜக கோட்பாடாக வைத்திருக்கிறது. சனாதனத்தை எதிர்க்கிறோம், அது கொள்கை எதிரி. அப்ப அரசியல் எதிரி யாரு? அதே பாஜக தான் அரசியல் எதிரியா இருக்க முடியும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொள்கை எதிரி தான் வந்து எங்களுக்கு பாஜக அப்படிங்கிறப்ப திமுகவோட கொள்கையோட இவர்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. அதுக்கு அர்த்தம் என்ன? திமுக கொள்கை எதிரி கிடையாது. ஏன்னா அந்த கட்சியை நிறுவிய அண்ணாவுடைய கருத்துக்களை நாங்க ஆட்டையை போடுறதுக்கு ரெடியா இருக்கோம். அதே மாதிரி அந்த அண்ணாவால் பயிற்சி செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட தம்பிகளில் ஒருவராக இருந்து பின்னால் தலைவர்கள் ஆனவர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆரை நாங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வோம். அப்படிங்கிறப்ப நான் என்ன கேட்கிறேன், அண்ணா உருவாக்கிய திமுக என்கிற கட்சி இன்னும் அழிந்து போகவில்லை, அது இன்னும் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறது. அதற்கான ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள்லாம் இருக்கிறான், ஊர் ஊருக்கு தொண்டர்கள் இருக்கிறான். திமுக கரை வேட்டி கட்டி நான் பக்கா டிஎம்கேன்னு சொல்றவன்லாம் இன்னும் இருக்கான். அந்த கட்சி முடிந்து போய்விட்டதுன்னு சொன்னா கூட ஒரு கட்சியினுடைய கொள்கைகளை பேசுவதற்கு ஆள் இல்லை. இப்ப சில பேர் சொல்றாங்களா, அயோத்திதாச பண்டிதரை மறந்து விட்டார்கள், ரெட்டைமலை சீனிவாசனை மறந்து விட்டார் அப்படி சொல்றாங்களா. அது மாதிரி ஒரு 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 இயக்க இயக்கம் வந்து ஒரு தொண்டர்களினுடைய ஃபாலோப்புக்குள்ள பெரிய அளவுல வந்து ரீச் ஆகாம இருக்குங்க, வெகுஜனப்படுத்தப்படாம இருக்குங்க, அதனால நான் அதை கையில் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. அதுக்கு வந்து ஏற்கனவே கோடிக்கணக்கான வாக்காளர்கள் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அண்ணாவின் அண்ணாவின் கோட்பாடுகளை கொண்டாடுவதற்கென்று, அண்ணா நூற்றாண்டை கொண்டாடுவதற்கென்று திராவிட இயக்கங்கள் இருக்கிறது, திமுக இருக்கிறது. அந்த கட்சியிலிருந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நம்ம அந்த சினிமா எடுக்கும்போது சில டைரக்டர் என்ன பண்ணுவான், கொரியன் படத்துலேருந்து ரெண்டு சீனு, ஜப்பானீஸ் படத்துலேருந்து ரெண்டு சீனு அப்படி எடுப்பான் இல்லையா? சைனா படத்துலேருந்து ரெண்டை எடுத்து எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கிறாங்களா இல்லையா? அது வந்து தெலுங்கு படம் ரெண்டு சீன், அது மாதிரி அது மாதிரி தான் இவரும் செய்கிறாரு. சினிமா அப்படி கமர்ஷியல் சினிமாவை அங்கங்கே கலவையாக எடுக்கிறாங்களோ அது மாதிரி தான் அவர் எடுக்கிறாரு. அப்புறம் எம்ஜிஆர் கட்சினா எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி அழிஞ்சு போச்சா?
பின்னடைவை சந்தித்திருக்கலாம், பிளவை சந்தித்திருக்கலாம். அந்த கட்சிக்குள்ள அங்கு சில அணிகள் உருவாயிருக்கலாம்.
இல்ல திமுக வெர்சஸ்
அந்த கட்சி இருக்கலங்க, எம்ஜிஆர் கட்சி.
தவெக வெர்சஸ் திமுக தான் அடுத்த தேர்தல் அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்ல, அப்படி சொல்றது மூலமாக அதிமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டிலே முற்றிலுமாக அழிந்து விட்டதா? அதுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடையாதா? அறுபத்தஞ்சு பேர் இருக்கான், அறுபத்தாறு பேர் இருக்கான்.
எதிர்கட்சி தலைவரே அவர் தான்.
எதிர்கட்சி தலைவரே அவர் தான். சரி, அந்த கட்சி எவ்வளவுதான் டேமேஜ் ஆனாலும், இமேஜ் டேமேஜ் ஆனாலும் இருபது சதவீத வாக்கு வங்கி வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறாங்களா? அந்த கட்சி முற்றிலுமாக துடை தெரியப்பட்டு விட்டதா? அப்ப எம்ஜிஆர் நான் வந்து ரோல் மாடலா எடுக்கிறேன். சரி, விஜயகாந்தை நான் ரோல் மாடலா எடுத்துக்கிறேன். விஜயகாந்த் கட்சி அது அழிந்து போய் இருந்தாலும் அதனுடைய மிச்சம் மிச்சம் கடைசி சொட்டை வந்து என்னை காப்பாத்துறதுக்கு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக வந்து ஜனவரி மாதம் மாநாடு போட போறாங்க, திமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. தேமுதிக என்கிற கட்சியும் இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜய பிரபாகரன் வந்து குறைந்த வித்தியாசங்கள்ல தோற்றாரு. அப்ப அவரும் ஆக்டிவ்ல இருக்கிறாரு. அப்ப ஏற்கனவே அந்த கட்சிக்கான ரெப்ரசன்டேட்டிவ், அதற்கான பிரதிநிதிகள், அதற்கான வழிகாட்டுபவர்கள், அதற்கென்று தலைவர்கள், அதற்கென்று செயல் வீரர்கள் இருக்கிற கட்சியை ஏன் கட்சின்னு எதுக்கு சொல்ற? இது எனக்கு புரியல. ஏன் கோட்பாடு எதுக்கு சொல்ற? இப்ப புதிதாக ஒரு சிந்தனையை உங்களால தோற்றுவிக்க முடியல. இப்ப விசிகாவுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு வேற ஒரு கொள்கை இருக்கிறது, திராவிட இயக்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரே கொள்கை இருக்கு. அடிப்படையில மனித குல விடுதலை, சமத்துவம்னு பொதுவா சொல்லிக்கிட்டாலும் வழிமுறைகள் வேறு தானே. இந்திய விடுதலைக்கு போராடுறதுல காந்தியை பின்பற்றினாரா சுபாஷ் சந்திர போஸே? இல்ல சுபாஷ் சந்திர போஸே காந்தி பின்பற்றினாரா? வழிமுறைகள் வேறுபடுதுல. இவர் புதிதாக ஏதாவது ஒரு வழிமுறையை கண்டுபிடித்திருக்கிறாரா? புதிய தத்துவத்தை உருவாக்கி இருக்கிறாரா? கொள்கை கோட்பாடுகளை உருவாக்கி இருக்கிறாரா? என்ன அடிப்படையில ஒரு அரசியலுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
ஸ்டாலின் அங்கிள் புரிதா uncle, you are very wrong uncle அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
அப்பான்னு வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாரு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். நான் செய்கின்ற திட்டம்லாம் ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பா எப்படி செய்வாரோ அப்படிதான் நான் பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது அங்கிள்னு சொல்றதுனால என்ன ஆயிட போகுது? ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு அவரு?
அது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? மாண்புமிகு பிரதமர் அவர்களே, மிஸ்டர் மோடிஜி, ஏன் சொல்லிப்பாரு மோடி அங்கிள் அவர்களே, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீ அரசியல் பண்ணிடுவியா அங்கிளே அப்படின்னு சொல்லிப்பாரு பாப்பா.
மிஸ்டர் மோடிஜி.
அங்கு வராத இலக்காரமாக ஒரு கிண்டல் துணியில நான் என்ன கேட்கிறேன், விஜய்க்கே ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு, நீயே அங்கிள் தானையா? உன்னை பார்த்து இப்போ ஒரு சின்ன காலேஜ் படிக்கிற புள்ள என்ன சொல்லும்? அங்கிள் என்ன அங்கிள் கட்சியில வந்து வந்து எங்களை எல்லாம் சேர்ப்பீங்களா அங்கிள் தானே கேட்கும்.
இல்ல அங்கிள்னு சொல்றதை இழிவா பார்க்கணுமான்னு
இல்லைங்க, அதை என்ன நோக்கத்துல சொல்றாரு அவர்? ஒரு எகத்தாளமா சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், தலைவான்னு ஒரு படத்தை ரிலீஸ் ஆக விடாம ஜெயலலிதா காலத்துல சீரழிஞ்சு இல்லை, அப்பனும் மைனும் போய் எஸ் ஏ சந்திரசேகர் போய் பாத்தியல்ல, கையை கட்டிக்கிட்டு பேசுறேல்ல, அன்னைக்கு சொல்லேன் பாப்பா, ஜெயலலிதா ஆண்டி ஆண்டி என்ன ஆண்டி இப்படி பண்ணிட்டீங்க கேட்டியா நீ? கையை கட்டி எவ்வளவு பணிவா பேசுற.
அப்ப உன்னுடைய என்ன, அதாவது சபை நாகரிகம் வேணாமா? நீ நாலாம் தர பேச்சாளனா, நீ நடுத்தருவில நின்று கத்துற, நீ ஒரு கட்சி தலைவனா தலைவன் இல்லையா? முதல்ல எதற்காக நீ என்ன சொல்லணும்? திமுக இதை செய்ய தவறியது, அரசியல் இதை செய்திருக்க வேண்டும், நான் ஆட்சிக்கு வந்தா செய்வேன், இதுதானே அரசியல். இது வந்து என்ன அதாவது உறவு முறை சொல்றது? அப்ப நீ நாளைக்கு சொல்லுவியா என் மச்சான் அண்ணாமலை அவர்களே அப்படின்னு சொல்லுவியா? என் மாமா நயினார் நாகேந்திரனேன்னு சொல்லுவியா?
இவரு
இது என்னங்க இது நான் கேட்கறது? இது என்ன முறையான ஒரு பேச்சுன்னு நான் கேட்கிறேன்.
இப்ப நான் வந்து வீட்டுல எல்லார் வீடுகள்லயும் உறவா உணர்வா உயிரா இருக்கிறேன், உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு நான் தான் தாய் மாமா அப்படின்னு சொல்றாரு சார்.
சேனல் மாற்றும் போது நீ வர்ற, அதனால எல்லாருக்கும் நீ தெரியும். வேற என்ன நீ தியாகம் பண்ணியிருக்க தமிழ்நாட்டுக்கு?
தாய் மாமான்றாரு சார்.
தாய் மாமன்னா இப்போ எப்படி நான் காது குத்துனா சீர் செய்யறதுக்கு வருவாரா? விஜய் தான் எல்லாத்துக்கும் தாய் மாமன்னா கிராமத்துல காது குத்து விழா வச்சிருக்காங்க, பாண்டி கோயிலில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து கிடா வெட்டுறாங்க, தாய் மாமன் ஜீரோட வருவாரான்னு நான் கேட்குறேன்.
வந்தா கூட்டம் வந்துருமே சார்.
அதுதாங்க விஜய்க்கு இருக்கிற ஒரே ஒரு தகுதி என்னங்க, வந்தா கூட்டம் வந்துடும்.
வந்தா கூட்டம்.
வேற என்ன தகுதி இருக்கு? வேற என்ன? நீங்க எதில் சிறந்தவர்? நீங்க நீங்கள் அம்பேத்கரியம் படிச்சிருக்கீங்களா? பெரியாரை படித்திருக்கிறீர்களா? மார்க்சியம் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டினுடைய வரலாறு தெரியுமா? வரலாறு திரும்புகிறது நீங்க பேசுறீங்களே, முதல்ல உங்களுக்கு வரலாறு தெரியுமா? காமராஜரை தோற்கடித்தது சினிமாக்காரன் அல்ல, அரசியல் தான் அப்படிங்கிறிய. எந்த அரசியல் சொல்ல தெரியுமா உங்களுக்கு? காமராஜர் மொழி போராட்டம் நடக்கிற போது இந்திய ஆதிக்கத்துக்கு ஆதரவாக நின்றார். ஏன்னா அவருடைய கட்சி அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியை திணிப்பதற்கான ஏற்பாட்டிலே இருக்கிற போது அவர் யார் பக்கம் நின்றாரு? மொழிக்காக போராடியவர்கள் பக்கம் நின்றாரா? மொழியை திணிப்பவர்கள் பக்கம் நின்றாரா? மொழி போராட்டத்துல தாய்மொழிக்காக போராடுகிறவர்கள் இந்த மொழியை திணிக்க கூடாது, தமிழ் மொழிக்கு எதிரான இன்னொரு மொழி இங்கே வடக்க இருக்கக்கூடிய ஒரு மொழி இங்கே வரக்கூடாது என்று போராடுகிற போது துப்பாக்கி சூடு நடந்து அறுபத்தெட்டு மாணவர்கள் உயிர் பலியாகிறான். நூற்றுக்கணக்கான மாணவர்கள் எங்கே போனானே தெரியல. ஒரு பெரிய கலவரமாக நடந்து ஒரு மிகப்பெரிய அளவிலே கொலை உண்டு. மொழி போராட்டத்திலே உயிர் தியாகம் செய்கிற போது எதிரணியில இருந்தாரு. மொழி போராட்டத்துல அவர் எதிர்கருத்தோடு இருந்தார் என்பதனால காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். காமராஜரினுடைய வரலாற்று பெருமையை யாரும் நம்ம குறைத்து மதிப்பிடல. ஆனால் அன்று அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்தார் என்பதற்கான தோல்விதான் அது. இல்லாட்டா போய் ஒரு சாதாரண மாணவன், கல்லூரி மாணவன் சீனிவாசன் ஒருத்தர் போய் அவர் தோற்கடிக்க முடியுமா? முதல்ல வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல. அப்ப எந்த அப்ப அவரை தோற்கடித்தது எதுங்கிற வரலாறு உனக்கு புரியணும்ல. சும்மா போற போக்க நல்ல கண்ணை தோற்கடித்தார்கள் இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்கிறாங்க. நல்ல கண்ணை உனக்கு தெரியுமா? நீ நல்ல கண்ணுடைய அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்ச ஆளா இருந்தேன்னா கட்சி தொடங்குகிற போது அவரை போய் சந்தித்திருக்கிறாயா? நூற்றாண்டு கண்ட தலைவரை சங்கரையா போய் பார்த்திருக்கியா? இல்ல சங்கரையா மறைந்துட்டாருன்னு வச்சுக்க, இப்ப நல்ல கண்ணு வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் போய் பாத்தியா நீ?
என்ன நல்ல கண்ணை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நல்ல கண்ணை தோற்கடித்தது இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவராக போட்டியில நிறுத்தப்பட்டிருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் என்கிற மதவாத கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி தான். நீ அந்த மதவாதத்தை எதிர்த்து சி பி ராதாகிருஷ்ணன் வந்து நல்ல கண்ணையை தோற்கடிச்சாரு, அதனால அவர் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆக மாட்டான்னு சொல்லி பாரு பார்ப்போம்.
நல்ல கண்ணை கூப்பிடுவார், வீட்டுக்கு கூப்பிடுவார் போல சார், என்னை வந்து மீட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு.
எல்லாரையுமே அவர் வந்து அதாவது வயதில் மூத்த தலைவர்கள், நடமாட முடியாத ஸ்டேஜில் இருக்கிற தலைவர்கள், முதிர்ந்த தலைவர்கள்லாம் எல்லாரும் வந்து என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஐம்பத்தி ரெண்டு வயசுல நீ வந்து தூய்மை பணியாளர் போராட்டம் நடக்குதா, போராடுறேன் வந்து என்னைய பாரு. நான் என்ன கேட்குறேன், vijay அவர்கள் ஏதாவது மாற்றுத்திறனாளியா, நடமாட முடியாத இடத்துல இருக்கிறாரா, நடக்க முடியாத இடத்துல இருக்கிறாரா, என்ன காரணம் நான் கேட்கிறேன்.
வந்தா கூட்டம் வந்தது
அப்ப நான் என்ன கேட்கிறேன், மாநாட்டுக்கு கூட்டம் வருதுல, ஏன் இங்க போன? கூட்டம் வந்தால் கூட்டம் வந்துடும், அதை தவிர்க்கணும்னா அப்ப மாநாட்டுக்கு போக கூடாது. அவரு ஜூம் மீட்டிங்ல கட்சி நடத்துங்கப்பா, கூட்டம் வராம இருக்கிறதுக்கு.
சார். எனக்கு
ஏங்க விஜயகாந்த் வந்து கட்சி நடத்தினாரு, எம்ஜிஆர் கட்சி நடத்தினாருன்னா அவர் வீட்டு வாசலில் அவருடைய அலுவலகத்துல எத்தனையோ பேர் அவர் சந்தித்து கொண்டே இருந்தார்கள். அவர் வீட்டில் சாப்பாடு வந்து அணையாத ஒரு அடுப்பு எரிந்து கொண்டே இருந்தது. அவ்வளவு பேரையும் உபசரித்து இருக்கிறாரு, பழகி இருக்கிறாரு, பார்த்து இருக்கிறாரு. உன் வீடு மர்ம பங்களாவா இருக்கேன், ஆளுக்கு மேல பெரிய சுவரை உருவாக்கிட்டு நீ என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியலையே, உன்னை நம்பி எப்படி நாங்கள் ஓட்டு போடுறதுன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? மர்ம பங்களாவில் வசிக்கிற vijay தானே நீ, உன்னோட வாழ்க்கை வரலாறே தெரியலையே, உன் குடும்பம் இங்கே இருக்கு, ஏன் வந்து உன்னுடைய மனைவி ஏன் வந்து அந்த மாநாட்டிலே வந்து உன் தாய் தகப்பன் வந்த வந்தாங்களே, ஏன் வந்து மனைவி வரல? உன் குடும்பம் ஒன்றா இருக்கா, பிரிஞ்சிருக்கா, என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு, எல்லாமே வந்து ஒரு ஷோ பண்றது மாதிரியே இருக்கே, ஃபேஷன் ஷோவா நடக்குது. அரசியல் என்பது என்ன ஒரு ஒரு ஃபேஷன் ஷோவான்னு நான் கேட்கிறேன்.
சார் எனக்கு நான் நேற்றுலேருந்தே வீட்டில் கூட இந்த தான் சார் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னா அவ்வளோ பேர் வந்து அந்த ரேம்ப் வாக் மேலே ஏறுறாங்க, இந்த சிங்கு மாதிரி பெரிய அதான் அந்த பாதுகாவலர்லாம் தூக்கி தூக்கி அவங்கள கீழே போடுறாங்க. ஒரு வார்த்தை மைக்கு வாங்கி ஏம்பா ரே இது மேலே ஏறாதீங்க, ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே இருக்கிறவங்களாம் கீழே இறங்குங்க. ஒருத்தன் பனை மரத்து மேலே ஏறி உக்காந்து பார்த்துட்டு இருக்கான் சார், கொடியை ஆட்டிட்டு இருக்கான் சார், அவனை கீழே இறங்க சொல்லலை. கடைசியாக முடிக்கும் போது ஒரு வார்த்தை, அப்பா இவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்க, நான் எதிர்பார்க்காத கூட்டம், போகும்போது பத்திரமா போங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்ற வார்த்தை சார் அது. அதை கூட சொல்லலை. ஏன் அந்த அளவுக்கு அது விரும்புறாரா சார்? அதாவது மக்கள் வந்து நம்ம மேலே விழணும், நாலு பேர் அவங்கள புடிச்சி தள்ளணும், இதை விரும்புறாரு அவரு.
தனக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதை காப்பாற்றுவதற்காக இது போன்ற சேஷ்டைகளை மறைமுகமாக ஆதரிப்பதுதான் மௌனமாக இருப்பதற்கான அர்த்தம். நீங்கள் உண்மையிலேயே அவர் மீது அக்கறை இருந்தால் நான் என்ன கேட்கிறேன், ராஜாஜி மருத்துவமனையிலே நேற்றைய மாநாட்டிற்கு வந்தவன் மரணித்து அனாதை போன மாதிரி கிடக்கிறான், வாசல்ல நின்று அழுதுட்டு இருக்காங்க. நீங்க வெற்றி கொண்டாட்டத்திலே களியாட்டத்திலே நீங்கள்லாம் கிளம்பி போயிட்டீங்களே, என்ன காரணம்? நீ மருத்துவமனைக்கு போக முடியலைன்னா கூட உன்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போகணுமா இல்லையா?
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல நிற்பது தானங்க அரசியல். அரசியல் என்பது என்ன? இது என்ன கார்பரேட் கம்பெனியா ஓபன் பண்ணிருக்காங்க? எது வேணாலும் நடக்கட்டும், யார் வேணாலும் என்ன என்ன வேணாலும் நடக்கட்டும் சொல்றதுக்கு இது என்ன? நேற்று என்ன ஒரு புதிய நிறுவனம் தொடங்க தொடங்கப்பட்ட விழாவா அது?
ராஜ்கௌதமன் மட்டும் தான் சார் ஒரே ஒரு இடத்துல சொல்றாரு, தயவு செய்து அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மேல இருக்கிறவங்க கீழே இறங்குன்னு ஒரே முறை தான் சொல்றாரு. அதை பார்க்கும்போது பயமா இருக்கு சார் நமக்கு.
அதை பற்றிய பயம் அவர்களுக்கு கிடையாது. எத்தனை உயிர் பலியை கொடுத்தாவது vijay தான் ஒரு பெரிய தலைவர் என்கிற அந்த இமேஜை, பிம்ப அரசியலை, அந்த இமேஜ் பில்டப்பை தான் காப்பாற்ற முயற்சி பண்றார்களே தவிர உயிர் இழப்புக்கு இரங்கல் தெரிவிக்காத தலைவர். இதை விட கேவலம் என்ன இருக்கு? எந்த அரசியல் கட்சி இதை செஞ்சிருக்கு? மாற்று கருத்து உடையவர்கள் எத்தனையோ அரசியல் கட்சிகள்ல கூட இது மாதிரி உயிர் பலி யாரும் விரும்ப மாட்டாங்க. உயிர் பலி நடக்கிறது ஒவ்வொரு முறையுமே கம்பம் சாய்ந்ததுல இருந்து வரிசையா நடக்குது.
இன்னும் அந்த செவுரு எத்தனை உயிரை பலி வாங்க போதோ.
ஆமாங்க, அரசியலை வந்து அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம் நான் பார்க்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ மூன்று மாதமா இப்போ முதல் மாநாடு போடும் போதே சொல்லிட்டாங்க அடுத்த மாநாடு மதுரையில போட போறாங்க அப்படின்றத. இப்போ அத்தனை நாள் அதை பிளான் பண்ணி தான் எல்லாத்தையுமே நடத்துறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வந்திருக்கதா அவங்க சொல்றாங்க. ஒரு நம்ம என்ன பேச போறோன்றத யாருக்குமே தெரியல சார். சொல்லும் போதே ஒரு சிற்றுரையை பொதுச் செயலாளர் சொல்லுவாரு, பேசுவாரு, எல்லாமே அது சித்திரை திருவிழாவா சிற்றுரை திருவிழாவான்ற மாதிரி போயிடுச்சு சார். ஏன் அவர் பிளான் பண்ணி பேசுறதுல என்ன சார் பிரச்சனை?
அதுங்க இதை மாநாடு என்று சொல்வதே வெட்கக்கேடானது. மாநாடுனா ஒரு நாள் முழுக்க நடந்தால் தான் குறைந்தபட்ச மாநாடு. ஒரு நாள் இரு நாள் மாநாடுலாம் நம்ம பார்த்துருக்கோம். காலையிலே கருத்தரங்கம் நடக்கும், கவியரங்கம் நடக்கும்,
மாநாட்டுக்கு தலைமை உரை தான் சார் முக்கியமே.
ஆமாம், பல விதமான உரைகள் நடக்கும், இன்னிசை கச்சேரி நடக்கும், கட்சியினுடைய கருத்தை பல வடிவங்களில் சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்தவர்களும் அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள்லாம் அதில் பங்கேற்பாங்க. இங்க vijay எல்லாருக்கும் அறிமுகமானவர். சர்ச்சைகளின் வழியாக விசிகால இருந்து சர்ச்சைகளின் வழியாக வெளியேறினதுனால ஆதவ் அர்ஜுனா எல்லாருக்கும் அறிமுகமானவர். புஸ்ஸி ஆனந்த் அங்கு ஒரு நந்தி போல இருக்கிறதுனால அவரும் பிரபலமானவர்னு வச்சுங்க. ஒரு நான்கைந்து பேர் அறிமுகமானவர்களாக ராஜ்மோகன் மாதிரி ஆட்கள் இருக்கிறீங்கல்ல, அந்த கட்சிக்கு இன்னும் மக்கள் மன்றத்திலே அறிமுகமாக வேண்டிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்களா இல்லையா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பு பிரதிநிதிகளா இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க, செயல்பாட்டாளராக இருக்கிறவங்க, களச்செயல், அவங்களெல்லாம் அடையாளப்படுத்தணும்ல. அப்ப ஒரு கட்சியில மாநாடு முடிஞ்ச பின்னாடி தீர்மானத்தை நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்புறோம்னு சொன்ன மாநாடு இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. ஒரு சினிமாவுக்கு போகிறோம், கிளைமாக்ஸை மட்டும் நாங்கள் கட் பண்ணி சீனை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டு விட்றோம்னு சொன்னால் நல்லா இருக்குமா? ஒவ்வொரு தீர்மானத்தையும் ஒரு கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் வாசிப்பது தானங்க முறை. யாரையுமே அறிமுகப்படுத்தாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் நிக்கிறேன்னு சொல்றியே, உன்னுடைய ஒற்றை முகத்துக்கு இவ்வளவு செல்வாக்கு இருப்பதாக நம்பிக்கொண்டு பேசுகிறாயே, அப்ப பகுதி சார்ந்த தலைவர்கள் உருவாவதற்கு நீங்க விரும்பலையா, அனுமதிக்கலையா? ஒற்றை முகம்னு சொல்வது இதானங்க சர்வாதிகாரம். இதுக்கு தாங்க மன்னராட்சியை நம்ம ஒழிச்சு கட்டினா. மன்னராட்சிக்கு எதிராக தான் நீங்க பேசுறோம்னு சொல்றீங்கல்ல, vijay மன்னர் போல தான் நடத்தப்படுகிறாரே.
விஜயை தவிர்த்து விட்டு யாரையுமே நீங்க அடையாளப்படுத்தலையே. இதுதாங்க மன்னராட்சி. எல்லாரோடையும் சாமானியர்களோடு கூட சந்திப்பை வந்து ஆட்சியாளர்களா இருக்கிறவங்க எல்லாருமே சந்திக்கிறாங்க.
இப்போ அவர் பேசும்போது எதுக்கு சார் துணை பொதுச் செயலாளர் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க பின்னாடி?
அது அடிமைத்தனம்.
இப்போ இவரு பே தலைவர் பேசுறாருன்னா பேசுறாரு, நீங்க உட்காந்து கேளுங்க, எல்லாரும் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க சார்.
ஏங்க அவர் பெயரையே சொல்லாம வெறும் தளபதி தளபதிங்கிறாங்க. திமுகவின் தலைவருக்கும் பேரும் தளபதி தான். அப்ப தளபதி ஆட்சி அமைப்போம்னா அப்ப திமுக ஆட்சி அமைப்போம்னு அர்த்தமா? பெயரை சொல்வதிலே கூட நீங்க டிபேட்டுக்கு வர்றவனெல்லாம் நீங்க பாருங்க, விஜய்னு பேர் சொல்ல மாட்டான், தளபதிங்கிறான். தளபதியின் ஆட்சி அமைப்பு, தளபதி ஆட்சி தான் இப்ப ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கு. எந்த தளபதிங்கிறது தான் இப்ப நமக்கு கேள்வியாக இருக்கு.
இப்போ அந்த நிக்கிறத பத்தி என்ன சார் சொல்ல வரீங்க?
விஜய் பேசுகிற போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அமருவதற்கான அந்த ஜனநாயகம் கூட இல்லை என்றால் இந்த கட்சி ஜனநாயக சார்ந்த கட்சி. நீ ஜனநாயகம் படத்துல நடிக்கலாம், ஆனால் உண்மையிலே விஜய் ஒரு சர்வாதிகாரி. சர்வாதிகாரத்தினுடைய நிழலை தான் நீங்கள் கட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஜெயலலிதா காலத்துல கூட இது நடக்கல. இது மிக மிக மோசமான முன்னுதாரணம்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைவர் நிக்கிறோமா?